நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியா, பூஞ்சை, ஃபங்கைஸ் எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி மாட்டு மூத்திரத்துக்கு இருக்கு அப்படின்னு யாரோ ஒரு பாரதிய ஜனதாக்காரரோ சங் பரிவாரோ இந்து மக்கள் கட்சியோ சொல்லலை. ஐஐடியினுடைய டைரக்டர் காமகோடி என்பவர் ரொம்ப வெளிப்படையாக அந்த பொங்கல் விழால சொல்லியிருக்காரு படித்த மாணவர்கள் மத்தியில. நீங்க ஒரு டாக்டர், இது எப்படி பாக்குறீங்க? மாட்டு மூத்திரம் குடிச்சா காய்ச்சல், உடம்புல உள்ள வைரஸ், ஃபங்கை எல்லாமே சரியாயிருமா?
இல்லைல்லம்மா, சிறுநீருக்கு அந்த சக்தி உண்டு.
மனித சிறுநீருக்கா?
மனித சிறுநீருக்கே உண்டு. இப்போ மொரார்ஜி தேசாய், ராஜ்நாராயணன்லாம் வந்து காலையில் அவங்க வந்து, அதாவது ஃப்ரெஷ் யூரின், அதாவது காலையில் ஃபர்ஸ்ட் வருது இந்த யூரின், அந்த யூரினை வந்து குடிச்சா நல்லதும்பாங்க.
ஆமா சொல்லுவாங்க, காலைல எந்திரிச்சோன்னு போற யூரின்,
மொரார்ஜி அதை குடிச்சிக்கிட்டு இருந்தார்.
அவர் குடிச்சாருன்னு சொல்லுவாங்க, உண்மைதானா?
குடிச்சார். ஆமாம் ஆமாம், குடிச்சார். அவர் குடிச்சார், ராஜநாராயணன்லாம் குடிச்சாங்க, அவங்க எல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஏ
அதுல என்னன்னா நிறைய ஆன்டிபாக்டீரியல் இருக்குது. அது மாத்திரம் இல்லாம உடம்புல வந்து எக்ஸஸா அதிகப்படியா சுரக்கிற ஹார்மோன்ஸ் அது எல்லாமே அதுல யூரின்ல வரும்.
ம்.
அதனால அதை